நாகமாணிக்கம் உண்மையிலே இருக்கா இல்லையா? இந்த நாகமாணிக்கத்தை கக்கிற அந்த நாகப்பாம்பு ரக்கை வந்து பறக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது புரியும். இந்த உலகத்தில் எக்கச்சக்கமான பாம்பு வகைகள் இருக்குது. அதில் நாகப்பாம்புகளால் மட்டும்தான் ரத்தினக்கல்லை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சராசரியாக நாகப்பாம்போடைய ஆயுள் காலம் அப்படின்னு பார்த்தா 10லேருந்து 20 வருஷம் தான். அதிகபட்சமாக போனால் 30 வருஷம். அதுக்கு மேலே எந்த ஒரு பாம்பாலையும் உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 100 வருஷம் எந்த ஒரு நாகப்பாம்பு உயிரோட அதோடைய வாழ்நாளில் ஒரு நாள் கூட அதோட விஷத்தை வெளியேற்றாமல் அதுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கோ, அந்த ஒரு நாகப்பாம்பால் நாகமாணிக்கத்தை உருவாக்கி அதை வெளியேற்ற முடியும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இந்த நாகமாணிக்கத்தை அந்த நாகப்பாம்பு அமாவாசை நாளில் தான் அந்த நாகமாணிக்கத்தை வெளியே கக்குமா. அப்படி கக்கினதுக்கு அப்புறமா அந்த நாகப்பாம்புக்கு கண்ணு தெரியாமல் போய் அந்த நாகப்பாம்புக்கு ரக்கை வந்து அது பறக்கவே ஆரம்பிச்சிருமா. அந்த நாகமாணிக்க தேவையே தான் அதுக்கப்புறமா அந்த பாம்பு சுற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னும், அந்த நாகமாணிக்கத்தோட வெளிச்சத்தால் அந்த நாகமாணிக்க பக்கம் வரக்கூடிய சின்ன சின்ன பூச்சிங்களையோ சின்ன சின்ன உயிரினங்களையோ அந்த பாம்பு சாப்பிட்டு உயிரோடு இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த நாகமாணிக்கம் எந்த ஒரு மனுஷங்கிட்ட இருக்கோ அந்த மனுஷனுக்கு பாம்போடைய விஷத்தாலேயோ நோயாலேயோ எந்த ஒரு பிரச்சனையுமே வராதான். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அந்த நாகமாணிக்கம் வச்சுருக்கிறவங்களுக்கு நடக்கும் அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. யாராச்சும் இந்த நாகமாணிக்கத்தை எடுக்க போகிறாங்க அப்படின்னா அந்த நாகப்பாம்பே அந்த மாணிக்கத்தை எடுக்க போகிறவங்கள கொன்னுருமா. அந்த நாகமாணிக்கத்தை எடுக்க போகிறவங்க மாட்டோட சாணத்தை ஒரு மக்கேரியில் போட்டு அந்த மக்கேரியை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நாகமாணிக்கத்தை மேலே கவுத்து விட்டு அதுக்கப்புறமா தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாகமாணிக்கம் இதெல்லாமே வந்து புராண கதைங்க தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்தில் அர்ஜுனனுடைய ரெண்டாவது மனைவியான உலுப்பி அர்ஜுனன் இறக்க தருவாயில் இருக்கும்போது அர்ஜுனனை காப்பாற்றுறதுக்காக நாகமாணிக்கத்தை எடுத்துகிட்டு வந்து தான் காப்பாற்றுவாங்க. ஸோ இந்த மகாபாரதத்துலேயுமே நாகமாணிக்கத்தை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து புராண கதைகள் தான். ஆக்சுவலாக உண்மையாக இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் இப்போ வரைக்குமே யாருக்குமே தெரியாது. ஆனால் நிறைய பேர் இந்த நாகமாணிக்கத்தை தேடி போயிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃப்ரிக்காவிலேருந்து வந்துலாம் கூட இந்த நாகமாணிக்கத்தை தேடிட்டு வந்திருக்காங்க இந்தியாவில். இந்த நாகமாணிக்கத்தை பார்த்தோன்னா கதைகள் வந்து இதுதான். சயின்டிஃபிக்காக இந்த மாதிரி நாகத்தால் அந்த மாணிக்கத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு எந்த ஒரு ப்ரூஃபுமே கிடையாது. சயின்ஸ் அப்படின்னாவே விடை தெரியாத ஒன்றுத்துக்கு விடையை கண்டுபிடிக்கிறது தான். ஸோ மித்தாலஜியை பொறுத்த வரைக்கும் சயின்ஸும் மித்தாலஜியும் வந்து நம்ம எப்படி வேணாலும் பார்க்கலாம். அதாவது இப்படி அப்படின்ட்டு நம்ம மாற்றி மாற்றி பேசலாமே தவிர, ஆனால் இதுதான் ரீசனாக இருக்கும் அப்படின்ட்டு நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா சயின்ஸ் டே பை டே மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ கைஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். நாகமாணிக்கத்தை பற்றின புராண கதை இதுதான். அண்ட் நாகமாணிக்கம் உண்மையிலே இருக்குது இல்லை அப்படின்றது யாருக்குமே தெரியாது. நாகலோகத்துக்கு இப்போ கூட நம்மளால் போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவில் தான் நாகலோகத்துக்கு போகிற வழியே இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு எப்படி போகிறது, அது எப்படி இருக்குது, அண்ட் விஷ்ணு பகவானுடைய படுக்கையான ஆதிசேஷன் எப்படி பிறந்தார், இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட எண்டில் ஒரு வீடியோ வரும். ஸோ அதை கிளிக் பண்ணி பாருங்கள்.